நாம வெள்ளிக்கிழமையில வழிபாடு அப்படின்றது பொதுவா மகாலட்சுமி அப்படின்னு சொல்றோம். பொதுவா மகாலட்சுமினா என்னன்னா அனைத்து லக்ஷ்மிகளினுடைய ஐக்கியத்தை தான் நம்ம மகாலட்சுமின்னு சொல்றோம். எட்டு லக்ஷ்மிகள், எட்டு விதமான பலன்கள் அப்படின்னு நம்ம வந்து இங்க எடுத்துக்கலாம். சோ இந்த எட்டு வித பலன்களை தான் நம்ம மகாலட்சுமி என்ற ஒரே பெயரோடு அழைத்து கொண்டிருக்கிறோம். ஆனா நிறைய பேர் மகாலட்சுமி அப்படின்ற வழிபாட்டுல தனலட்சுமி அப்படின்ற ஒரு விஷயத்தை கொஞ்சம் பிரித்து வழிபட்டால் இன்னும் தன பற்றாக்குறை நீங்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. பொதுவா நான் வந்து மகாலட்சுமியை பத்தி நிறைய கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகளாக அவளுடைய குறியீடு, அவளுடைய தன்மை, அவளுடைய தோற்றம், ஆதி காலத்தில் வழிபட்டு இருக்கக்கூடிய நிலைகள், இது எல்லாமே நான் மக்களுக்கு எடுத்து சொல்லிக்கிட்டு வரேன். அதனுடைய அடிப்படையில நான் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்ச ஒரு படம் தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது. இது வந்து ஆதியில் தனலட்சுமியினுடைய உருவம் எப்படி அப்படின்றத நம்மளுடைய முன்னோர்கள் படத்தின் வாயிலாக நமக்கு காட்டிய ஒரு விஷயம். இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அம்பாள் வந்து சிரித்த முகத்தோடு இரண்டு பத்மத்தோடு தாங்கி இருக்கிறாள்.
கண்டிப்பா.
அதே போல வந்து அவளுடைய கரம் நம்மை ஆசையை அளிக்கிறது.
ஆமா.
இதில் கவனிக்க வேண்டிய குறிப்பு என்ன, ஒவ்வொரு தெய்வத்திடம் கவனிக்க வேண்டியது என்னன்னா அந்த தெய்வத்தினுடைய பிரதான குறியீடு எதை உணர்த்துகிறது அப்படின்றத கொஞ்சம் டீப்பா நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாலே அந்த தெய்வத்தின் தன்மையை நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். இந்த படத்துல நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அம்பிகையினுடைய இடது கையில் என்ன இருக்கிறது அப்படின்னா ஒரு நகைப்பெட்டி இருக்கிறது.
ஆமா.
இப்ப நம்ம ஆல்ரெடி நம்மளுடைய வீடியோல வந்து நகைப்பெட்டி அது மாமரத்தால் பலாமரத்தால் இருக்கணும்ன்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்திருந்தோம்.
ஆமா. இருக்கணும். ஆமா.
அந்த பணப்பெட்டிக்குள் என்ன இருக்கிறதுனா நகைகள் இருக்கிறது, நாணயம் இருக்கிறது. இதுல குறிப்பா கொஞ்சம் டீப்பா பார்த்தா தெரியும், அந்த பெட்டியினுடைய அந்த துறவு இருக்கு பாத்தீங்களா, அந்த திறவுல வந்து பாத்தீங்கன்னா கண்ணாடி பதிக்கப்பட்டிருக்கிறது.
ஆமா. ஆமா.
அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த தனலட்சுமியை நாம அதிகமா வசீகரிப்பதற்கு அவள் எதில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றான்னா இந்த நகைப்பெட்டியிலும் நகையிலும் கண்ணாடி என்ற பிம்பத்திலும் தான் அப்படின்றத அவ உணர்த்துறான்.